வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஊட்டி தொட்டபெட்டா சாலையில் கம்பீரமாக கரடி உலா இருசக்கர வாகன ஓட்டிகள் பீதி வீடியோ வைரல். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள தொட்டபெட்டா சாலையில் காலை நேரத்தில் கரடி திடீரென சாலை ஓரமாக நடந்து வந்ததால் அந்த வழியாக பயணித்த இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பீதியடைந்தனர். வழக்கம் போல் வேலைக்கோ பள்ளிக்கோ செல்லும் மக்கள் அதிகமான அளவில் பயன்படுத்தும் இந்த மலைச்சாலை வனப்பகுதி வழியாக செல்வது குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் அந்த வழியாக இருசக்கர வாகனங்களில் பயணித்த பலர் கரடியை பார்த்தவுடனே திகிலுடன் பயணம் மேற்கொண்டனர். சாலையின் நடுவே சற்று நேரம் நின்ற பின் கரடி மீண்டும் காட்டுக்குள் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. இது இயற்கையின் ஒரு அங்கமாகவே பார்க்கப்பட வேண்டும். கரடி உணவு தேடி வந்திருக்கலாம். பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வனத்தில் வாழும் உயிரினங்களை தொந்தரவு செய்யாமல் செல்ல வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.